தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல மகிழ்ச்சி ஸ்தானத்தில் இருக்கார். அவர் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் வக்ரகதியில். உங்களுடைய ராசியிலே செவ்வாய் புதன் இருக்கிறது உங்களை அறியாத தைரியம், தன்னம்பிக்கை இதையெல்லாம் பெரிய லெவலில் உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி இருக்கார். அப்படி இருந்தாலே நீங்கள் எகைன் அண்ட் எகைன் இந்த வாரம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். எல்லா விதமான உங்களுக்கு சந்தேகமும் வரக்கூடாது. ஏன்னா சனி இருந்தாலும் அதிகமான சந்தேகம், அதிகமான அவநம்பிக்கை இதெல்லாமே இருக்குது. அதனால் நீங்கள் யாரை நம்புகிறீங்களோ முழுமையாக அவங்கள நம்புங்க. அவங்களால உங்களுக்கு கண்டிப்பாக நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வாரம் எதிர்பாராத பயணம் அது பரவாயில்ல. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு லேட்டானால் கூட பின்னாடி சாதகமாக அமையும். கோச்சாரத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு, அவருமே உங்களுக்கு புது நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இந்த வாரம் நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரம் அம்மாவுடைய ஒரு அன்பு, ஒரு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய அஞ்சாம் இடத்துல குரு பகவான், அவரும் கேதுவோட இருக்கிறதுனால இந்த வாரம் நீங்கள் ஏதாவது எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய ராசிவே உங்கள் குரு பார்க்கறதுனால இயற்கையிலே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இதெல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நல்லா இருக்குது. வேலை இல்லாத ஒரு சூழ்நிலையே உங்களுக்கு வராது. ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். அந்த வேலையில் நீங்கள் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். அந்த வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ப்ராக்ரஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் அம்பாளுடைய வழிபாடும் மகாலட்சுமியினுடைய தரிசனமும் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்.